1001 அரேபிய இரவுகள். 1001 அரேபிய இரவுகள். இந்த வீடியோவை தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த கதையோட முன்கதை பத்தி தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. பூதத்தை வஞ்சம் தீர்த்த காமசுந்தரி. சகோதரர்கள் இருவரும் அமைதி இழந்த நிலையில் கடலை பார்த்தபடி அமர்ந்திருந்தார்கள். தம்பி சாஜமான் செய்தது போலவே தனது மனைவியையும் அவளது அடிமை காதலனையும் வெட்டி விடலாமா என்ற கோணத்தில் யோசித்துக் கொண்டிருந்தான் ஷாரியர். கடலை போலவே அவனது மனதிலும் வலுவான அலைகள் பொங்கி எழுந்து கொண்டிருந்தது. ஷாஜமான் அண்ணனை அமைதிப்படுத்த எவ்வளவோ முயற்சி செய்தும் பலனில்லை. ஒரு கட்டத்தில் கடலில் விழுந்து இறந்து விடலாமா என்று கூட நினைத்தான் ஷாரியர். இந்நிலையில் கடலிலிருந்து ஆழிப்பேரலைகள் எழுவது போன்ற ஒரு பேரொலி கேட்டது. அதை கேட்ட சகோதரர்கள் இருவரும் பயந்துதான் போனார்கள். அத்துடன் சில கணங்களில் கடலிலிருந்து வானத்தை நோக்கி பெரிய தூண் போன்ற ஒன்று மேலே செல்வதைக் கண்டு இருவரும் அஞ்சினார்கள். கடல் பொங்குவதன் அறிகுறி இதுதான் என்று அந்த இருவரும் கூறிக்கொண்டார்கள். இறுதியில் இருவரும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒருவரை ஒருவர் பயத்துடன் பார்த்துக் கொண்டனர். அப்போது சாஜமன் தனது அண்ணனிடம், அண்ணா, கடல் பொங்கப் போவது போல தெரிகிறது. தவறு செய்தவர்களே மனம் கலங்காத போது நாம் மட்டும் ஏன் கலங்க வேண்டும்? வாருங்கள் அண்ணா, இங்கிருந்து ஓடி சென்று அதோ அந்த மரத்தின் மீது ஏறிக்கொள்வோம். முடிந்த வரையில் நமது உயிரை காத்துக்கொள்ள போராடுவோம். நம்மால் இப்போதைக்கு வெகு தூரம் ஓட முடியாது என்றான். ஷாரியர் தம்பியின் வார்த்தைகளின்படியே அவனுடன் ஓடி சென்று அவன் சொன்ன அந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். பின்னர் இருவரும் அங்கு என்னதான் நடக்கப் போகிறது என்று கூர்ந்து பார்க்கத் தொடங்கினார்கள். உண்மையில் அவ்விடத்தில் முன்பு அலை போல தோன்றியது அலையே அல்ல. உண்மையில் அது ஒரு பெரிய பூதம். பிறகுதான் அதனை அந்த சகோதரர்கள் இருவரும் கண்டுணர்ந்தார்கள். பின்னர் அந்த பூதம் என்னதான் செய்யப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கத் தொடங்கினார்கள். கடலிலிருந்து வெளிப்பட்ட அந்த பூதம் ஒரு பெரிய பெட்டகத்துடன் கரையை வந்து அடைந்தது. அதனை பார்த்த அரசர்கள் இருவரும் உண்மையில் மீண்டும் ஒரு முறை பயந்துதான் போனார்கள். எனினும் தங்கள் இறைவனின் மீது பாரத்தை போட்டு சலனமில்லாமல் இருந்தார்கள். மறுபுறம் அந்த பூதம் தன்னிடம் இருந்த 7 சாவிகளையும் எடுத்து ஒவ்வொரு சாவியாக போட்டு திறந்து கடைசியில் 7வது மரப்பெட்டியை திறந்துவிட்டது. அந்த பெட்டகத்தின் உள்ளே ஒரு பெரிய பேழை ஒன்று காணப்பட்டது. அதனை ஆசையுடன் அந்த பூதம் திறந்தது. அப்போது அந்த பெட்டகத்திலிருந்து ஒரு அழகான பெண் ஒருத்தி வெளிப்பட்டாள். அவளை கண்ட மாத்திரத்தில் அந்த பூதம் மகிழ்ச்சியில் குதூகலித்தது. பிறகு அந்த அழகிய பெண்ணை பார்த்த அந்த பூதம், பெண்ணே, உன்னுடைய திருமணமான அன்றைய இரவே உன்னை யாருக்கும் தெரியாமல் தூக்கி வந்து விட்டேன். இப்போதும் கூட உன் மீது நான் கொண்ட அந்த மையல் குறையவில்லை. நீ இங்கே உட்கார், உனது அழகிய மடியில் நான் கொஞ்ச நேரம் படுத்துக் கொள்கிறேன் என்றது. அதற்கு அந்த பெண்ணும் சம்மதித்து பூதத்தை தனது மடியில் படுக்க வைத்துக் கொண்டாள். அந்த அழகான பெண்ணின் மடியில் படுத்துக்கொண்டு அந்த பூதம் சிறிது நேரத்திற்கெல்லாம் கண்ணசந்து நன்றாக தூங்கிவிட்டது.
பின்னர் அந்த பூதம் தூங்கிய மாத்திரத்தில் அதன் தலையின் பாரத்தை தாங்க முடியாத அந்த அழகி அருகில் கிடந்த ஒரு கல்லின் மீது அந்த பூதத்தின் தலையை தலையணை போல வைத்துவிட்டு அங்கும் இங்கும் பார்த்தாள். அப்போது மரத்தின் மீது அமைதியாக அமர்ந்திருந்த அரசகுமாரர்கள் இருவரையும் அந்த அழகி கண்டாள். அவர்களை கண்ட மாத்திரத்தில் அவர்கள் மீது மோகம் கொண்டாள். அத்துடன் அவர்களை அருகில் அழைத்தாள். ஆனால் சகோதரர்கள் இருவரும் அவ்விடத்திற்கு வர மறுத்தனர். அதனைக் கண்ட அந்த அழகி அவர்கள் இருவரையும் எப்படியும் கீழே அழைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை பார்த்து, மரியாதையாக இருவரும் இறங்கி வந்து விடுங்கள், இல்லையேல் பூதத்தை எழுப்பி விடுவேன், அது உங்கள் இருவரையும் கொன்று தின்றுவிடும் என்பதைப் போல சைகை காட்டி கூறி இறங்க சொன்னாள். அவள் காட்டிய சைகையின் அர்த்தத்தை உணர்ந்த அந்த இரு சகோதரர்களும் வேறு வழியின்றி மரத்தை விட்டு மெல்ல இறங்கினார்கள். அவள் அருகில் வந்தார்கள். அந்த பெண் மோகன புன்னகையுடன் சகோதரர்கள் இருவரில் முதலில் ஷாரியரை தேர்ந்தெடுத்தாள். அத்துடன் அவருடன் உறவு கொண்டு மகிழ்ந்தாள். பிறகு சாஜமானை அருகில் அழைத்தாள். அவனோ பூதம் எழுந்து விடுமோ என பயந்து பயந்து அவளை நெருங்கினான். அதனை நாசுக்காக புரிந்து கொண்ட அந்த பெண் ஷாஜமானிடம், பயம் கொள்ளாதீர்கள், நான் எழுப்பாத வரை அந்த பூதம் எழுந்திருக்காது. அத்துடன் அந்த பூதம் எப்போது உறங்கும் எப்போது விழிக்கும் என்பதை நான் நன்கறிவேன் என்றாள். பிறகு சிறிது நேரத்தில் ஷாஜமானை அணைத்துக் கொண்டாள். அந்த பிடியிலிருந்து அவனால் தப்பிக்க முடியவில்லை. அத்துடன் அந்த சமயத்தில் அப்படிப்பட்ட ஒரு தழுவல் உண்மையில் அவனுக்கு தேவைப்பட்டது. குளிர்ந்த இரவில் அவளது அந்த மேனியின் கதகதப்பு அவனுக்கு இன்பத்தை அள்ளி அள்ளி வழங்கியது. ஆசை தீர அந்த பெண் ஷாஜமானை வேட்டையாடினாள். அவனும் போதும் போதும் என்று களைத்து போனான். இப்படியாக அந்த பெண் ஒருவளாக சகோதரர்கள் இருவருடனும் உல்லாசமாக இருந்தாள். அதன் பின்னர் அவள் தன்னிடம் உள்ள ஒரு பையை எடுத்தாள். அதில் நிறைய மோதிரங்கள் கோர்க்கப்பட்ட ஒரு மாலை இருந்தது. அவள் அந்த மோதிர மாலையை சகோதரர்கள் இருவரிடமும் காண்பித்து பேசத் தொடங்கினாள். இதோ பாருங்கள், இதில் 98 மோதிரங்கள் உள்ளன. அதாவது இந்த கையால் ஆகாத கிழட்டு பூதத்தை ஏமாற்றி நான் இதுவரையில் 98 காளையர்களுடன் உறவு கொண்டிருக்கிறேன். அத்துடன் உறவு கொண்டதற்கு அடையாளமாக அவர்களிடமிருந்து ஒரு மோதிரத்தை பெற்றுக்கொள்வேன். அந்த வகையில் இப்போது உங்களுடனும் உறவு வைத்துக் கொண்டதற்கு அடையாளமாக நீங்களும் கூட ஆளுக்கு ஒரு மோதிரத்தை எனக்கு இப்போதே தந்தாக வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்ட சகோதரர்கள் இருவரும் தங்களது கைகளில் இருந்த மோதிரத்தை கழற்றி அந்த அழகியிடம் கொடுத்தனர். இத்துடன் 100 என்று கூறி குறும்பாக சிரித்தபடி அந்த மோதிரத்தை தனது மாலையில் கோர்த்து கொண்டாள் அந்த அழகி. பின்னர் தனது சோக கதையை அந்த சகோதரர்கள் இருவரிடமும் இவ்வாறு பகிரத் தொடங்கினாள். நான் ஒரு வணிகனின் மகள். நான் வயதுக்கு வந்தவுடனேயே எனக்கு திருமணம் நிச்சயம் செய்தார்கள். என்னுடைய தந்தையின் எண்ணம் போல எனக்கு அழகிற் சிறந்த ஒரு மணமகனை தேர்வு செய்து அவனுடன் எனக்கு திருமணத்தை நடத்தினார்கள்.
அந்த திருமணமும் மிகவும் கோலாகலமாக நடந்தது. எங்கள் முதல் இரவை நடத்துவதற்கு ஒரு 8 அடுக்கு மாளிகையை ஏற்பாடு செய்திருந்தார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நானும் ஆசை ஆசையாய் காத்துக் கொண்டிருந்தேன். அதன்படி எனது கணவரும் எனது அறைக்குள் வந்தார். அவர் ஆசையுடன் என்னை நெருங்கினார். அந்த நேரம் பார்த்து எங்கிருந்தோ இந்த கிழட்டு பூதம் எனது உடல் வனப்பில் ஆசை கொண்டு திடீரென்று எங்களது அறைக்குள் வந்தது. நான் பூதத்தை பார்த்து அலறினேன். உடனே எனது கணவர் வாளை எடுத்தார். அதற்குள் இந்த பாழாய் போன பூதம் எனது கணவரை கொன்றுவிட்டது. அத்துடன் என்னையும் கவர்ந்து சென்று விட்டது. இதெல்லாம் போதாது என்று என்னை ஒரு பெரிய பேழையில் வைத்து பூட்டி, அந்த பேழையை இன்னொரு 7 அடுக்கு பெட்டகத்தில் வைத்து பூட்டி தனது மந்திர சக்தியை பயன்படுத்தி இந்த கடலுக்குள் கொண்டு வைத்து விட்டது. என்ன செய்ய, இப்படியாக எனது விதி தெய்வத்தால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டதே என்று இரவு பகலாக கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தேன். இந்த கிழட்டு பூதமோ அதுவும் என்னை சந்தோஷப்படுத்தாமல் அடுத்தவரையும் நான் சந்தோஷப்பட விடாமல் கடுமையாக கட்டுக்காவலில் வைத்திருந்தது. அத்துடன் அதனுடைய காவலில் என்னுடைய கற்பும் நேர்மையும் காப்பாற்றப்படும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. அவ்வப்போது கடலிலிருந்து நான் வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியுடன் வெளியே வந்தால் இந்த மரத்தடியில்தான் எனது மடி மீது தலை வைத்து படுத்துறங்கும். நான் அப்போது இந்த வழியே செல்லும் அழகான வாலிபர்களை அழைத்து அவர்களுடன் உறவு கொண்டு மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறிய அவள் பூதம் விழிக்கும் நேரம் வந்துவிட்டது என்று கூறவும் அவர்கள் இருவரும் அவ்விடத்தை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றனர். சகோதரர்கள் இருவரும் செல்லும் சமயத்தில் அந்த அழகி கூறிய வார்த்தைகளை நினைத்தபடி சென்றார்கள். அப்போது ஷாரியர் தனது தம்பியிடம், பூதத்தின் கதியே இது போன்று இருந்தால் நாம் அனைவரும் சாதாரண மனிதர்கள், நமது நிலைதான் என்ன? சரி, இப்போது எனக்கு ஞானம் பிறந்துவிட்டது. இனி நான் மாளிகைக்கு சென்று ஒரு நல்ல முடிவை எடுக்கிறேன் என்று கூறினார். பின்னர் ஷாரியர் அரண்மனையை அடைந்ததும் தனது தம்பியை முறைப்படி அவனது நாட்டிற்கு வழி அனுப்பி வைத்தான். பிற்பாடு தனது மனைவியையும் அவளுடன் ஆடி கழித்த அந்த அடிமையையும் அழைத்து அவர்கள் இருவரையும் தனித்தனியே கண்களை நோண்டி விஷயம் வெளியில் தெரியாமல் உயிருடன் புதைத்தான். அன்றைய தினம் முதல் ஷாரியர் அனைத்து பெண்களையும் வெறுக்கத் தொடங்கினான். அத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணை மணப்பான். அன்று ஒரு நாள் மட்டும் அவர்களுடன் உல்லாசமாக இருப்பான். மறுநாள் காலையில் அந்த பெண்ணின் தலை துண்டிக்கப்படும். இப்படியே சுமார் 1000க்கும் மேற்பட்ட பெண்களை கொன்றான் ஷாரியர். இப்படியே 3 ஆண்டுகள் ஓடியது. இந்த கொடுமையை தட்டி கேட்க முடியாமல் மனம் பதை பதைத்தனர் மக்கள். தங்கள் வீட்டு பெண்கள் வயது வந்தவுடன் யாருக்கும் சொல்லாமல் வீட்டிலேயே வைத்து பூட்டினார்கள். இன்னும் சிலர் பெண் பிள்ளை பிறந்த மாத்திரத்தில் அந்த ஊரை விட்டே சொல்லாமல் கொள்ளாமல் ஓடத் தொடங்கினார்கள். அத்துடன் இதை போன்று கொடுமை நடத்தும் மன்னனை ஆண்டவன்தான் தண்டிக்க வேண்டும் என்று வேறு பிரார்த்தனை செய்தார்கள் அந்நாட்டு மக்கள். அந்நாட்டு அப்பாவி மக்களால் வேறு என்னதான் செய்ய முடியும்? பாவம். இது இப்படியே தொடர்ந்தால் இதற்கு முடிவுதான் என்ன? ஷாரியர் மனம் மாறுவாரா? அவர் மனதை மாற்றும் வல்லமை பெற்ற பெண் வருவாளா? அடுத்தடுத்த பகுதிகள்ல பார்க்கலாம். தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.